அடித்து ஆடும் அரண்மனை ஃபோர் இரண்டாவது நாளில் பல கோடி எகிறிய வசூல். அரண்மனை த்ரீ திரைப்படம் எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்கவில்லை என்றாலும் அந்த வரிசை படங்களை அப்படியே விட்டுவிட்டு வேறு ஒரு இடத்திற்கு செல்லாமல் மீண்டும் அதை சுந்தர் சி கையில் எடுத்து இயக்கி நடித்துள்ளார். விஜய் சேதுபதி மற்றும் சந்தானம் இந்த பாகத்தில் நடிக்கப் போவதாக தகவல்கள் வெளியான நிலையில் அவர்கள் இருவரும் விலகியதும் படம் அவ்வளவுதான் என பலரும் ட்ரோல் செய்தனர். aranmanai4 திரைப்படம் இந்த ஆண்டு பொங்கலுக்கு வெளியாக வேண்டிய படம். பல தடைகளை தாண்டி கடந்த மே மூன்றாம் தேதி வெளியான aranmanai4 திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் விமர்சனங்களை கடந்து வெற்றி நடை போட்டு வருகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு முறைமாமன் என்னும் படத்தை இயக்கி இயக்குநராக அறிமுகமானார் சுந்தர் சி. முறை மாப்பிள்ளை, உள்ளத்தை அள்ளித்தா, மேட்டுக்குடி, அருணாச்சலம், ஜானகிராமன், நாம் இருவர் நமக்கிருவர், உன்னை தேடி, ஸ்வயம்வரம், உனக்காக எல்லாம் உனக்காக, அன்பே சிவம், வின்னர், கிரி, ரெண்டு, கலகலப்பு, தீயா வேலை செய்யணும் குமாரு என பலவிதமான படங்களை இயக்கி வந்த சுந்தர் சி கடைசியாக இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு அரண்மனை படத்தை இயக்கினார். அந்த படத்தின் வெற்றிக்கு பிறகு வரிசையாக அரண்மனை பார்க்க படங்களை இயக்கி வருகிறார். அரண்மனை டூ படத்துக்கு பிறகு கலகலப்பு டூ படத்தை இயக்கினார். அதன் பின்பு சிம்புவை வைத்து இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு சுந்தர் சி இயக்கிய வந்தா ராஜாவாத்தான் வருவேன் திரைப்படம் படுத்த தோல்வியை சந்தித்தது. அதே ஆண்டு விஷாலை வைத்து இயக்கிய ஆக்ஷன் திரைப்படமும் வெற்றி பெறவில்லை. ஆர்யாவை வைத்து அரண்மனை த்ரீ படத்தை எடுத்த சுந்தர் சிக்கு மீண்டும் தோல்வி கிடைத்தது. கடைசியாக இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜீவா, ஜெய், ஸ்ரீகாந்த், ஆர்யா என பல நடிகர்களை வைத்து அவர் இயக்கிய காஃபி வித் காதல் படமும் படுத்துவிட்டது. தொடர்ந்து படங்கள் பிளாப் ஆகி வந்தாலும் எப்படியாவது மீண்டும் ஒரு வெற்றியை பெற வேண்டும் என போராடிய சுந்தர் சி இயக்கி நடித்துள்ள aranmanai4 திரைப்படம் இந்த வாரம் தியேட்டரில் வெளியாகி ரசிகர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. சில பல குறைகள் படத்தில் இருந்தாலும் இந்த ஆண்டு வெளியான பல சொதப்பல் படங்களுக்கு இந்த படம் பரவாயில்லை என்கிற நிலையில் ஹாரர் காமெடி படத்தை மக்கள் தியேட்டரில் போய் பார்த்து ரசித்து வருகின்றனர். ஜெயிலர் படத்துக்கு தமன்னாவின் காவாலா பாடல் எந்த அளவுக்கு பலம் சேர்த்ததோ அதைவிட பல மடங்கு இந்த படத்தில் தமன்னாவின் நடிப்பு படத்தை காப்பாற்றி இருப்பதாக கூறுகின்றனர். சுந்தர் சி இயக்கத்தில் தமன்னா, ராஷி கண்ணா, கோவை சரளா, யோகி பாபு, V T V Ganesh, Santhosh Pratap, Ramachandra Raju உள்ளிட்ட பலர் நடிப்பில் கடந்த மே மூன்றாம் தேதி வெளியான aranmanai4 திரைப்படம் முதல் நாளில் நான்கு புள்ளி ஆறு ஐந்து கோடி ரூபாய் வசூல் செய்துள்ளதாகவும் இரண்டாம் நாளில் ஆறு புள்ளி இரண்டு ஐந்து கோடி ரூபாய் வசூல் செய்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஒட்டுமொத்தமாக இரண்டு நாட்களில் இந்த படம் பத்து புள்ளி தொண்ணூறு கோடி ரூபாய் வசூல் செய்து வெற்றி பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமைகளில் இன்று எட்டு முதல் பத்து கோடி ரூபாய் வசூல் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.